வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
பட்டதாரி ஆசிரியர், ஆசிரியர் பயிற்றுனர் காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரிக்கை. பட்டதாரி ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பயிற்றுனர் காலி இடங்களை அதிகரிக்க வேண்டும் என்று டிஆர்பி தேர்வு எழுதியவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். TET தேர்வு அறிவிப்பு எப்போது? ஆசிரியர்கள் எதிர்பார்ப்பு. TET தேர்வுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் எப்போது வெளியிடும் என்ற எதிர்பார்ப்பு BEd பட்டதாரிகள் மற்றும் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளன. மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்களும் TET எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் விதிமுறைகளின்படி ஆண்டுக்கு 2 முறை TET தேர்வு நடத்தப்படும் என தமிழகத்தில் தெரிவிக்கப்பட்டன. தற்போது TET தேர்வு எப்பொழுது நடைபெறும் என ஆசிரியர் மத்தியில் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. கலை திருவிழா நாளையுடன் அவகாசம் நிறைவு. தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறையின் அறிவுறுத்தலின்படி அரசு பள்ளி மாணவர்களிடையே உள்ள கலை, இலக்கிய, நடன திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் ஆண்டுதோறும் கலை திருவிழா போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. போட்டிகள் முதல் கட்டமாக பள்ளி அளவிலும், இரண்டாம் கட்டமாக வட்டார அளவிலும், மூன்றாம் கட்டமாக மாவட்ட அளவிலும் நடத்தப்படும். இப்போட்டிகள் நாளையுடன் நிறைவு பெறுகிறது என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. 10ஆம் வகுப்பு அசல் மதிப்பெண் சான்றிதழ்கள் 29.08.2024 முதல் விநியோகம். தேர்வுத்துறை அறிவிப்பு. நடைபெற்ற மார்ச் ஏப்ரல் 2024 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை எழுதிய அனைத்து மாணவர்களுக்கும் 29.8.2024 அன்று காலை 10 மணி முதல் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மூலம் அசல் மதிப்பெண் சான்றிதழ்கள் விநியோகம் செய்யப்படும். தனி தேர்வர்கள் தங்களது மதிப்பெண் சான்றிதழ்களை தாங்கள் தேர்வு எழுதிய தேர்வு மையத்திலே பெற்றுக்கொள்ளலாம். இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை முழுமையாக அரசு நிரப்ப வேண்டும். இடைநிலை கல்வி முடித்தோர் வலியுறுத்தல். தமிழகத்தில் அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள அனைத்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் தேர்வு வாரியம் மூலம் முழுமையாக நிரப்ப வேண்டும் என இடைநிலை கல்வி முடித்தோர் கலெக்டர்கள் மூலம் அரசுக்கு மனு வழங்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.